வணக்கம். பொதுமக்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் அரசு மருத்துவமனையில் கண் தலைமை கண் மருத்துவராக பணிபுரிகிறேன். இந்த கண் பாதுகாப்பு சம்பந்த பற்றி முக்கியமாக பட்டாசு வெடிக்கும் போது நாம் எப்படி கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சில ஒரு சில அறிவுரைகளை நான் கூற விரும்புகிறேன். இந்த முக்கியமாக இந்த இந்த தருணத்தில் இந்த தீபாவளி கொண்டாடும் நாட்களில் பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் முக்கியமாக பெற்றோர்கள் அவங்களோட கண்காணிப்பில் தான் பட்டாசுகள்லாம் வெடிக்கணும். முக்கியமாக அவங்க வந்து வெடிக்கும் போது பட்டாசு வெடிக்கும் போது காலணி அணிஞ்சிக்கிட்டு தான் வெடிக்கணும்னு நான் அறிவுறுத்துகிறேன். ஏன்னா ஏதாச்சும் நம்ம தீ கையில் படக்குள்ளே தீப்பொறியில் கால் படக்குள்ளே தீ வந்து புண்ணாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கண் கண்டிப்பாக காலணி கதர் சட்டை அணிஞ்சுக்கோங்க. நீண்ட ஒரு அந்த க கையில் வந்து அந்த ப பட்டாசு கொளுத்துறதுக்கு இந்த திரி கொளுத்துறதுக்கு நீண்ட வத்தி அதை யூஸ் பண்ணுங்கள். பெற்றோர் கண்காணிப்பில் தான் வெடிக்கணும். சிறிய சிறிய அதை புஸ்வானம், பன் கம்பி மத்தாப்பு இந்த மாதிரி வகையில் தான் வெடிக்கணும் பசங்க. அதுவும் பெற்றோர்கள் அருகாமையில் இருந்து பார்த்துக்கோங்க. கண் ரொம்ப முக்கியம். கண்ணுக்கு வந்து சில சில கண்ணாடி ஏதாச்சும் வெள்ளை கண்ணாடி மாதிரி அணிஞ்சிக்கிட்டு அது கண் பாதுகாத்துக்கிட்டு கேர்ஃபுல்லாக வெடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சமயத்தில் கண் வெடித்த பிறகு அந்த தீபாவளி இப்போ பட்டாசுகள் சின்ன சின்ன பட்டாசுகள்லாம் வெடித்த பிறகு ஒரு வாளி ஒன்று வச்சுக்கோங்க, தண்ணி ஊற்றி அதில் போட்டுட்டு அணைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு ஒரு குப்பையில் போடுறதுக்கு சேர்க்கறதுக்கு பாருங்கள். முக்கியமாக இதெல்லாம் வந்து கவனமாக நம்ம கையால் வந்து ரொம்ப முக்கியம். கண்ணில் வந்து சா நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. சிறு தீய வினைய தீ பொறிகள் கூட சின்ன பெருசாக கவனிக்காமல் விட்டால் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படும். எதனாச்சும் சின்னதாக கண்ணில் பட்டால் கூட உடனே நம்ம வந்து மருத்துவமனைக்கு போயிட்டு அதுக்கு வந்து கண்ணை அப்போ நல்லா காமிச்சிக்க வேணும். இந்த மாதிரி பெரிய பெரிய பட்டாசு, இந்த ஒலி எழுப்பிக்கிற வந்து அந்த ராக்கெட்டு மாதிரி பெரிய வெடிகுண்டுகள்லாம் வந்து பார்க்கல சத்தம் வேகமாக க வெடிக்கிற தொடர் வெடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒலி அதிகமாக வரும், சுற்றுச்சூழல் மாசுகள் ஏற்படுத்தும். அது ரொம்ப புகை மண்டலம் உருவாக்குள்ள அது வந்து நமக்கு சுவாசத்துக்கும் அது கண்ணுக்கு மட்டும் இல்லை சுவாசத்துக்கும் இல்லை, கண்ணுலாம் போக்குள்ள அது ரொம்ப கண்ணு ட்ரை ஆகிடும். அதனால் இந்த மாதிரி சமயத்தில் வந்து கண் கண்ணாடி அணிஞ்சிக்கோங்க, கதர் சட்டை போட்டுட்டு செய்யுங்க, காலணி அணிஞ்சிக்கோங்கன்னு நான் முக்கியமாக எல்லாருக்கும் வலியுறுத்துகிறேன் கண்டிப்பாக. அதே மாதிரி சமயத்தில் இது வந்து மற்றவங்களுக்கும் அந்த ரோட்டில் அந்த சமயத்தில் தெருவில் போயிட்டுருக்கவங்களுக்கு கூட அது வந்து திடீர்னு நாயெல்லாம் நாய் பூனாலாம் பயந்து ஓடக்குள்ளே அந்த சைக்கிள் அது வந்து விபத்துகள் கூட ஏற்படுத்த விடும் பட்டாசு. அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக அவங்க வழிப்போக்கர்களுக்கு வந்து கவனமாக அவங்கெல்லாம் நின்றுட்டு அவங்க போன பிறகு வெடிங்க. இந்த மாதிரி சில அறிவுரைகள் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். கண்ணில் வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன ஏதாச்சும் ஒரு கண்ணில் பொறி பட்டுச்சோ இல்லை ஏதாச்சும் ஒரு சின்ன பார்ட்டிகல்ஸ் கண்ணில் வந்து பட்டுச்சுன்னா கவனமாக இருங்க. நீங்கள் வந்து உடனே நீங்களே சுய வைத்தியம் போட்டு கண்ணெல்லாம் தேய்ச்சிக்காதீங்க. பக்கம் உடனே போயிட்டு மருத்துவமனையில் காமிங்க. ஏன்னா கண்ணில் வந்து ச ஆரம்பத்திலே காமிச்சுன்னா அதில் வந்து பாதிப்பு அதிகமாகாமல் தடுக்கலாம். ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டு போச்சுன்னா பின்னால் பா பார்வை குறைபாடு ஏற்படுறதுக்கு முழு பார்வையும் பறி போகிறதுக்கு அந்த மாதிரி சம இதை நம்ம வ நம்ம அதுக்கு வழி விடக்கூடாது. நம்ம வந்து எல்லாம் எவ்வளோ கேர்ஃபுல்லாக என்னென்ன செய்யணுமோ எல்லாமே நம்ம செய்யணும். சுற்றுச்சூழல் முக்கியமாக வந்து ரொம்ப மாசுபடாமல் பார்த்துக்கிட்டு நம்ம வெடிக்கிறது. அது அரசு இந்த மாதிரி சமயத்தில் திரு தீபாவளி சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வெடிக்க சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் வந்து கவனமாக ஃபாலோ பண்ண. காலையில் ஆறு டு ஏழு, மாலை அன்னைக்கு வந்து ஏழு டு எட்டு மணிக்கு அந்த மாதிரி சமயத்தில் மட்டும் வெடிங்க. இது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி அதிகமாக இப்போ பார்த்தீங்கன்னா மக்களிடையே வருஷம் வருஷம் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விழிப்புணர்வு பலமாகவே நிறைய பேருக்கு இருக்குது. அந்த சமயத்தில் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே முன்னாடி இருந்த மாதிரிலாம் இப்போ இல்லை. இப்போ வந்து பட்டாசு வெடித்து விபத்து ஏற்படுறவங்களுக்கு பார்த்தா ரேட்டு கம்மியாக தான் வருது. இருந்தாலும் மக்களுக்கு விழிப்புணர்வு இருந்தாலும் கவ அரசு நிர்ணயித்த நேரங்களில் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் கவனமாக செய்யுங்க. பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய இதை அவங்க பார்த்துக்கோங்க. குழந்தைங்க சில பேர் வந்து கம்பி மத்தாப்புலாம் கம் இது சின்ன பொடி சின்ன பட்டாசெல்லாம் இருக்குதுல்ல, ஊசி பத்தா பட்டாசுலாம் சொல்லுவாங்கள்ல, அதை வந்து கையில் பிடிச்சிக்கின்னு அப்படியே சூடு பண்ணி டக்குன்னு கொளுத்துறது, அந்த மாதிரி இதெல்லாம் செய்யக்கூடாது. நல்ல கவனமாக அந்த பச்ச அந்த ரோட்டில் வச்சு தான் நம்ம வெடிக்கணும். கையில் வச்சு எது வெடிக்கணும். திடீர்னு வெடிச்சதுன்னா அது கண்ணுலலாம் படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். அதை தான் நான் சொல்கிறேன். இது முக்கியமாக இந்த மாதிரி ஒரு எல்லா ஒரு ச நடவடிக்கையும் நீங்கள் கவனமான நடவடிக்கைகள் எடுத்தீங்கன்னா நம்ம கண்ணை பாதுகாத்துக்க முடியும். எல்லாருமே இதை வந்து தீபாவளி சமயத்தில் எல்லாரும் நல்லா சிறப்பாக கொண்டாடணும். ஆனால் இதை மகிழ்ச்சியோட பாதுகாப்பாகவும் எப்படி நம்ம செயல்படுத்த முடியும், பாதுகாப்பாக எப்படி கொண்டாட முடியுங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். இது சம்பந்தமாக அரசு துறையிலும் மிக கவனமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த அந்த தீபாவளி சமயத்தில் வந்து கூடுதலாக டாக்டர்கள், ஸ்டாஃப் நர்ஸுகள், எல்லா ஊழியர்களும் பணியமர்த்திருக்கார்கள். அதனால் அவங்களுக்கு வந்து கண்ணில் சின்ன கண்ணில் ஏதாச்சும் கண்ணில் ப பொடியோ இல்லையோ தீப்பொறியோ பட்டுச்சுன்னா உடனே நீங்கள் கவர்மெண்ட் அரசு மருத்துவமனையை அணுகலாம். எல்லாம் எப்போவுமே இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இங்கே வந்து செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. இதற்காக வந்து கூடுதலாக டா டாக்டர்கள் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஸோ எல்லாரும் இதனுடைய இந்த கவனத்துக்கு கொண்டு உடனே சின்ன சின்ன இதுக்கு நீங்களே சுய வைத்தியம் பண்ணிக்காமல் உடனே பக்கத்தில் இருக்க அரசு மருத்துவமனை நாடுவது ரொம்ப சிறந்ததாகும்.
இந்த தீபாவளி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாருக்கும் ஒரு இனிய தீபாவளியாக அமையணும். எல்லாரும் வந்து நம்ம சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, குழந்தைகளின் பாதுகாப்பு, மக்களின் பாதுகாப்பு, இதை நம்ம சரியாக பயன்படுத்தி இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ணோம்னா எல்லாருக்கும் ஒரு இனிய தீபாவளியாக அமையும். நம்ம குழந்தைங்க எல்லோரும் வந்து வெடி வெடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க.
கண்டிப்பாக அதுக்கு நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. சுற்றுச்சூழலை எப்படி வந்து மாசுபடாமல் வச்சுருக்கிறது, குழந்தைகளோட பாதுகாப்பையும் எப்படி உறுதி செய்கிறது, அதே மாதிரி சீனியர் சிட்டிசன், குழந் பெண்கள், இவங்களையும் வந்து எப்படி வந்து நம்ம பாதுகாப்பாக வந்து இந்த தீபாவளியில் மாசுவிலிருந்து பாதுகாத்து வைப்பது அப்படிங்கிறதுக்காக நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணணும். நம்ம பசுமை பட்டாசு அப்படின்னு சொல்லுவோம். மாசு குறைந்த ஒலி மாசு ஒலி மாசு குறைந்த அந்த பட்டாசுகளை வந்து நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி குழந்தைங்க வெடி வெடிக்கும்போது பக்கத்தில் ஒரு ஓப்பன் பிளேஸாக இருக்கிறது மாதிரி நம்ம வெடி வெடிக்கணும். அவங்களோட பாதுகாப்பையும் வந்து நம்ம உறுதி செய்யணும். இன்னொன்று என்னென்னாக்கா, பக்கத்தில் ஏதாவது எரியக்கூடிய, சீக்கிரம் வந்து தீப்பற்றக்கூடிய இடங்களில் நம்ம பட்டாசு வெடிக்கக்கூடாது. நம்முடைய மாண்புமிகு சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா அதோட கைட்லைன் படி நம்ம புதுச்சேரி மாநிலத்திலேயும் பட்டாசு வெடிக்கக்கூடிய நேரம் அது அறிவிக்கப்பட்டுள்ளது. காலையில் ஆறு டு ஏழு, ஈவினிங் ஏழு டு எட்டு, இந்த நேரத்துக்குள்ளே தான் பட்டாசு வெடிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு டைம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டைமை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நோ ஃபயர் கிராக்கர்ஸ் ஜோன், அதாவது சைலண்ட் ஜோன் அப்படின்னு வந்து சில இடங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஃப்ரம், அதாவது நூறு மீட்டர் நம்ம ஹாஸ்பிட்டல், கோயில், மற்றபடி மசூதி, சர்ச், அதே மாதிரி ஸ்கூல், காலேஜ், எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன், இதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துக்குள்ளே வந்து பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டைரெக்ஷன் எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணோம்னாக்க கண்டிப்பாக இந்த தீபாவளி ஒரு பாதுகாப்பான இனிய தீபாவளியாக அமையும். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இந்த தீபாவளியை முன்னிட்டு பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த தீபாவளி பண்டிகையை பாதுகாப்பாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். முக்கியமாக பெற்றோர்கள் கவனத்திற்கு, தன் குழந்தைகள் பட்டாசு வெடிக்கும் பொழுது அவர்களை எப்போதும் கண்காணிக்க வேண்டும். இந்த பட்டாசுகளாக பல தீமைகள் ஏற்படக்கூடும். சுவாச பிரச்சனை மற்றும் பட்டாசு வெடித்தால் கண் மற்றும் முகம் பாதிப்பு ஏற்படக்கூடும். அதனால் முக்கியமாக பெற்றோர்கள் இதை சிந்தித்து செயல்பட வேண்டும். மற்றும் இந்த மருத்துவமனையில் இந்திரா காந்தி பொது மருத்துவமனை மற்றும் பற்று மணிப்பு மையத்தில் அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. முக்கியமாக அவசர சிகிச்சை பிரிவில் அதிகப்படியான மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் இதர மருத்துவ பணியாளர்களை அமர்த்தியுள்ளோம். இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த சேவைகள் இங்கு இருக்கும். உணவு முறையில் மீ மிகுந்த கவனம் தேவை. நல்ல ஒரு சிறந்த ஒரு தின்பண்டங்கள், நல்ல ஒரு குவாலிட்டி இருக்க வேண்டும் மற்றும் அளவோடு சாப்பிட வேண்டும். இது முக்கியமானது அவசியம். என்ன என்னவென்றால் இதனால் பல விதமான அஜீரண கோளாறுகள் ஏற்படக்கூடும். அதனால் மக்கள் அனைவரும் இதை கருத்தில் கொண்டு இந்த தீபாவளியை ஒரு நல்ல முறையாக, இனிதாக, பாதுகாப்பாக கொண்டாடுமாறு எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.